மோட்டார் வெஹிக்கிள்ஸ் சட்டத்தில் இருக்கிற அமெண்ட்மெண்ட்ஸை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணுன்றது அவங்களுடைய கோரிக்கை. கண்டிப்பாக இது முதல்வர் பார்வைக்கு எடுத்து செல்வோம். அது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை வெகு விரைவில் அறிவிக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த மோட்டார் வெஹிக்கிள்ஸ் துறை வந்து நல்லா வரணுன்றதுல தமிழக அரசாங்கம் முழு முனைப்போடு இருக்கு. மத்திய அரசாங்கம் உருவாக்கி இருக்கிற அந்த டிராஃப்ட் அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து தமிழக அரசாங்கம் அதை ஆய்வு செய்து அதில் எந்த ஷரத்துக்கள் நமக்கு நல்லதாக இருக்கோ அதை எடுத்து நம்ம வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம். இந்த இந்த இது வந்து ஒரு கொள்கை நிலைப்பாடு வந்து முதல்வர் வந்த உடனே அது டிஸ்கஸ் பண்ணப்பட்டு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அறிவிக்கும்.
சார், ரெண்டாயிரம் கோடி முதலீடு கொண்டு வந்தால் விழா எடுப்பேன்னு சொல்லியிருக்கார் ஸ்டாலின்.
என்ன விழா எடு கண்டிப்பாக அவர் வந்து பல விழாக்கள் எடுக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரம் கோடிக்கே விழா எடுக்க போறாருன்னா இப்போ முதல்வர் அவர்கள் இந்த பதிமூணு நாட்களில் வந்து எனக்கு தெரிஞ்சு பதினாறு பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இவங்க சைன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கண்டிப்பாக நாலாயிரம் கோடிக்கு மேலே அதில் இருக்கும்னு என்னுடைய நம்பிக்கை. அதோட பல தமிழ் முதலீட்டாளர்கள்ட்ட முதல் முதல்வர் பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து வரப்போகிற குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் ஜிம் த்ரீக்கு வந்து மிகப்பெரிய அடிக்கல் நாட்டுன்னு நான் நம்புறேன். முதல்வர் வந்த உடனே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நமக்கு எந்த முதலீடுகள், சில முதலீடுகள் ஏற்கனவே அறிவிப்பு வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும். டெஸ்லா அங்கே வரப்போகிறது வந்து மிகப்பெரிய விஷயம் தான் நமக்கு டெஸ்லாவை பொறுத்த வரைக்கும். அதே போல் எரிசக்தி துறையில் பல முதலீடுகள், சூரிய ஒளி சூரிய ஒளி சார்ந்த பல முதலீடுகள், இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக என்ன ஏதுன்னு நாளைக்கு அநேகமாக அறிவிப்பாங்க.
சார், ஒரே நாடு ஒரே நாடு ஒரே ரேஷன் என்பதை ஏற்க மக்கள் ஏற்கல அப்படின்னு
முதல்வர் மாண்புமிகு துணை முதல்வர் இப்போ தான் அதுக்கு பதில் கொடுத்துருக்காரு. எந்த விதத்திலையும் தமிழக மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஒரே நாடு ஒரே கார்டுன்றது அமலாக்கப்படும். அதில் என்ன தவறுகள் இருந்தாலும் அதை வந்து சரி செய்வோம் தமிழக அரசாங்கம்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் அரசாங்கத்துடைய நிலை.
போனா சொல்வார். அப்படி ஒரு பணியாற்றியவர். இதுபோல் இன்னும்
புகழுக்கும் உரியவராக இன்று
டீசல் டீசல்லையும் பெட்ரோல்லையும் ஸ்பீடு டீசல்னு ஒன்று கொண்டு வந்து இருக்கார் தலைவர். ஆகவே அவர் விட்டு சென்ற பணியை மேலும்
நிகழ்விலே மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் தொலைபேசியில் கூறும்போது தவிர்க்க முடியாமல் திடீரென்று ஒரு வருவாய் கூட்டம்.
ஊரக தொழில்துறை அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய.
அவர்களே இங்க வரவில்லை. எல்லாத்துக்கும் பெரிய தலை யாரு? ஆகவேதான் இவ்வளோ
நல்ல நிகழ்ச்சி இது, முக்கியமான நிகழ்ச்சி இது. புகழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். சுகுமார்.
நம்ம கோரிக்கைகளை வந்து எதையுமே எடுத்துக்கல.
டயர் போன்ற உதிரி பாகங்களுக்கெல்லாம் அந்த ஜிஎஸ்டி வரியில வந்து இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து குறைந்த குறைக்க வேண்டும் என்று இங்கே மோட்டார் வாகனத்தினுடைய உரிமையாளர் சங்கத்தினுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடி அவர்கள் கூட இன்றைக்கு டெல்லியிலே சென்று இங்கே இந்த மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அந்த ஜெயக்குமார் அவர்கள் கூட பல்வேறு பொருட்களுக்கு புரட்சி தலைவி அம்மாவில் இருக்கின்ற பொழுது அந்த ஜிஎஸ்டி வரியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் இந்தியாவிலேயே பல்வேறு பொருட்களுக்கு அந்த ஜிஎஸ்டி வரியை குறைப்பதற்கு பல்வேறு உக்தியை கையாண்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருடைய ஆலோசனை பிறகுதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வரியை குறைச்சிருக்கிறாங்க. அந்த வகையில இன்னைக்கு மோட்டார் வாகன உதிரி வாகனம் உட்பட பல்வேறு பொருட்களுக்கு, குறிப்பாக டயர் போன்ற பொருட்களுக்கு அந்த ஜிஎஸ்டி வரியை குறைக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு பெரிய கோரிக்கை. அந்த கோரிக்கையெல்லாம் நிச்சயமாக அம்மாவுடைய அரசு அது பரிசீலித்து இன்னைக்கு நடைபெறுகிற டெல்லியில் நடைபெறுகின்ற அந்த ஜிஎஸ்டி கூட்டத்தில், கலந்தாய்வு கூட்டத்தில் நமது மாநிலத்தின் சார்பில் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பில் இன்னைக்கு மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அதற்கும் ஒரு ஒரு தீர்வு காணப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.